தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. சத்துணவு மற்றும் அங்கன்வாடி மையங்களில் பணி ஓய்வு பெற்ற சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு பணி ஓய்வு பெறும்போது வழங்கப்படும் ஒட்டுமொத்த தொகை ரூபாய் ஒரு லட்சத்திலிருந்து இரண்டு லட்சமாக உயர்த்தி வழங்க வழங்கியமைக்கும், ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கியமைக்கும் முதல்வருக்கு நன்றி தெரிவித்து உள்ள இந்த கூட்டமைப்பு மேலும் ஓய்வூதியத்தை அகவிலைப்படியுடனும் வழங்கிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளது. மேலும் ஓய்வு பெறும் வயதை அறுபதிலிருந்து அறுபத்தி ரெண்டாக உயர்த்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இதனை கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் மு. வரதராஜன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
ஆ கூட வாங்க மேடம், கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல வந்துருங்க மேடம்.
சார், அதாவது நாங்கள் வந்து மு. வரதராஜன் தலைமையில் சார்ட்ட வந்து சிஎம் கோரிக்கை வச்சோம். அந்த கோரிக்கையை வந்து எங்களுக்கு பெரிதளவு கொடுக்கனாலும் சிறிதளவு கொடுத்துருக்காரு. அந்த கொடுத்தமைக்காக நாங்கள் நன்றி சொல்றதுக்காக வந்திருக்கிறோம். நாங்கள் மீண்டும் கோரிக்கை வச்சிருக்கோம், அதை நிறைவேற்றி தருவார் என்று நாங்கள் நம்புகிறோம். மாநில மையம்
சான்று
போராட்டம் பண்ணல, நாங்கள் வந்து நன்றி அறிவிப்பாக நாங்கள் வந்திருக்கோம். அப்படின்னா சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணி ஓய்வு பெற்ற சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு பணி ஓய்வு பெறும்போது வழங்கப்படும் ஒட்டுமொத்த தொகையாக ரூபாய் இருபதாயிரம் ரெண்டு ஒரு லட்சத்திலிருந்து இரண்டு லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும்.
பொண்ணு போயிட்டு பேச எங்க
வாழ்வாதார ஓய்வூதியத்தை
எப்படி வந்தது?
ஆ சரி ஆ சரி கண்ணு சரிங்க. நாங்கள் ஃபர்ஸ்ட் ஓய்வு பெற்ற நல சங்கம் இணைக்கப்பட்டது.
வழங்கப்பட்டு
நாங்கள் வந்து சில கோரிக்கைகள் வச்சோம். அதை வந்து நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்காகவும் ஒரு லட்சத்தில் ஈம பணியாளர் இருக்கும்போது இருந்து ஒரு லட்சத்திலிருந்து ரெண்டு லட்சமா உயர்த்தி கூட்டியமைக்கும்.
அது வழங்கப்பட்டு வருகிறது. இருபது இருபத்தி அஞ்சு ஆண்டுகள் பணிபுரிந்த பிஎட் முடித்த பட்டதாரி இது வரைக்கும்
அதுக்கப்புறம் வந்து பென்ஷன், ஓய்வு பெற்றவங்களுக்கு பென்ஷன் வந்து ரூபாய் இரண்டாயிரத்திலிருந்து மூவாயிரத்தி நானூறாக உயர்த்தி வழங்கியமைக்கும் அமைப்பாளர் சமையலர் அதுக்காக நாங்கள் நன்றி கூற வந்திருக்கிறோம்.
இது மொட்டை
இப்போ வந்து கோரிக்கை வச்சிருக்கோம், அறுபது வயதுலேருந்து அறுபத்தி ரெண்டு வயதாக எங்களுக்கு ஏற்றி தருமாறும்
என்ன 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 சொல்ற சொல்றது யாருக்கு புரியுது?
சில கோரிக்கை வச்சிருக்கோம், நடத்தி தருவார் என்று நம்புகிறேன்.
அவன் அதிகாரி.
மாநில மையம், மாநில தலைவி டி
நீ
மேடம் வந்துருங்க.
ஊழியர் சங்கம் பட்டதாரி சங்கத்துல நான் மாநில தலைவி பேசுறேன். எங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க பிஎடுக்கு ஐசிடிஎஸ்லயும் சத்துணவுலையும் வேலை பார்க்குற அமைப்பாளர்களுக்கு வந்து பிஎட் நிறைய பேர் முடிச்சிருக்கோம். எம்ஏ பிஎடு, பிஏ பிஎடு, தமிழ் புலவர் பயிற்சி இப்படி முடிச்சிருக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்துல வந்து ஆசிரியர் பணி வழங்கினாங்க. அதுக்கு பிறகு நாங்க வந்து பல வகையில முயற்சி பண்ணி தலைமை செயல செயலகம் வரைக்கும் எங்களோட மனுவை கொண்டு போய் போனோம். அப்போ வந்து எங்களுக்கு யாருமே வந்து இந்த பதவி உயர்வு கொடுக்கல. பதினஞ்சு வருஷமா வந்து எங்களை யாருமே கண்டுக்கல. இப்போ வந்து இந்த சத்துணவுலையும் ஐசிடிஎஸ்லயும் பிஎட் முடிச்சவங்களுக்கு பதவி உயர்வு ஆசிரியர் பணி வேணும்னு சொல்லிட்டு நாங்க கடுமையா கேட்டுட்டு இருக்கிறோம். ரொம்ப மன உளைச்சல்ல இருந்து அந்த வேதனையிலே நிறைய பேர் இறந்து கூட போயிட்டாங்க. கொரோனா அப்போ அதுக்கு பிறகு கூட நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. நிறைய பேர் படிச்சு ப்ரொமோஷன் வரும் அப்படின்ற ஏக்கத்தோட ரிட்டையர்டும் ஆயிட்டாங்க. இப்ப கொஞ்சம் பேர் தான் இருக்கோம். நாங்கெல்லாம் ஒரு பத்து வருஷம், பன்னெண்டு வருஷம், எட்டு வருஷம் இப்படி சர்வீஸ்ல நிறைய பேர் இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஆசிரியர் பணி பதவி உயர்வு அப்படின்றது கண்டிப்பா வேணும். இது நம்ம அரசுகிட்ட வந்து தாழ்மையான ஒரு கோரிக்கையா நான் வைக்கிறேன், முன்வைக்கிறேன். இது ஐயா தளபதி ஐயா எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்.
வாங்க, சத்தம் போடாம உட்காருங்க, வாங்க பேசுங்க.
நாங்கெல்லாம் வந்து தரமா ஆசிரியர் கல்வி பயிற்சி இருக்கோம். எங்ககிட்ட குழந்தைங்களை ஒப்படைக்கும் போது கண்டிப்பா நாங்க ஒரு தரமான கல்வியை கொடுப்போம். நிறைய பர்சன்டேஜ் நிறந்த சிறந்த மாணவனா நாங்க உருவாக்குவோம். அதுல வந்து எங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நாங்க முழு ரிசல்ட் கொடுப்போம். சத்துணவுல உள்ள பிஎட் முடிச்சவங்க கிட்ட ஏகப்பட்ட திறமைகள் இருக்குது, படிப்பு இருக்கு, தரமான அறிவு இருக்கு, அனுசரணையான ஒரு அன்பு கருணை எல்லாமே இருக்கு. அதனால நாங்க சத்துணவுல வேலை பார்க்கிற அன்னமிட்ட கை, நாங்கெல்லாம் அன்னையர்கள். நாங்கெல்லாம் வந்து சத்துணவுல வேலை பார்க்கறது வந்து புண்ணியம் பண்ண தொழிலா நினைச்சு நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து பிஎட் முடிச்சிருக்கோம். எங்களுக்கு வந்து ஆசிரியர் பணி கொடுக்கணும்னு உங்களை எல்லாரும் அரசாங்கத்துக்கிட்ட முன் முதல் கோரிக்கையா தாழ்மையா நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
டீச்சர்ஸாக இருக்கிறவங்களே டெட்டு முடிக்காதவங்களுக்கு டெட்டு முடிக்கணும்.
எங்களுக்கு ஆசிரியர் அதாவது டெட்டு முடிச்சதுக்கு எங்களுக்கு வந்து அந்த பத்து வருஷம் ஆயிடுச்சு ஆயிடுச்சு பத்து வருஷம் பதினெட்டு வருஷம் எங்களுக்கு வந்து சர்வீஸ் இருக்குது. அந்த சர்வீஸே வந்து எங்களுக்கு டெட்டா எடுத்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு பரிசீலனை பண்ணி அந்த மதிப்பெண் தளர்வு பண்ணி டெட்டை தளர்வு பண்ணி எங்களுக்கு டெட்டு சத்துணவுல முடிச்சவங்களுக்கு டெட்டு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயா மனசு வச்சா முடியும். எங்க ஸ்டாலின் எங்க கலைஞர் ஐயா இருந்தா நிச்சயமாக இவ்வளவு நேரம் எங்களுக்கு செய்து கொடுத்திருப்பார். நம்ம தளபதி ஐயாவும் எங்களுக்கு இதை கண்டிப்பா செஞ்சு கொடுப்பாங்க. உதயநிதி ஐயாவும் எங்களுக்கு இதை பார்த்துட்டு கண்டிப்பா எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அவங்க கிட்ட நாங்க போய் கோரிக்கை சேர்க்க முடியல, இந்த நியூஸ் சேனல் மூலமாவது எங்களோட கோரிக்கை கண்டிப்பா போய் சேரும். அந்த ஒரு சந்தோஷத்துல நாங்க தமிழ்நாடு முழுக்க நாங்கெல்லாம் நிம்மதியா இப்ப வீடு போய் சேர்றோம். பலதரப்பட்ட கஷ்டத்துக்கு மத்தியில நாங்க வந்து சேர்ந்திருக்கோம். இப்ப திரும்ப நாங்க போயிட்டு நீங்க எங்களுக்கு செய்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் நாங்கள் வீடு செல்கிறோம். ஐயா, எங்களுக்கு பிஎட் முடிச்ச சத்துணவு அமைப்பாளர் ஐ ஐசிடிஎஸ்ல உள்ளவங்களுக்கு ஆசிரியர் பணி வழங்கணும், வழங்கணும், வழங்கணும். இதுதான் எங்கள் கோரிக்கை. நிச்சயமாக நாங்கள் நூறு பர்சன்ட் ரிசல்ட் தருவோம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள். எங்களையும் சேர்த்து எங்களை கைவிட வேண்டாம் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.